இவர் மலேசியா மாமா இல்ல, இவர் கறி கச போடுற மாமா அப்படின்னு முத்து சொல்றாங்க. மீனா இருந்துட்டு, மாமா நான் அன்னைக்கு கூட சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்தல, அது கூட இவர் கடையில வாங்கினதுதான் மாமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. டே முத்து, ரெண்டு பேர்த்துக்கு லூசு பிடிச்சிச்சா, எங்க மலேசியா மாமா கூட்டிட்டு வந்து எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேக்குது. டே இவர் சென்னையில கறி கச போட்டுட்டு இருக்கிறாங்கடா, இவங்கெல்லாம் உனக்கு மலேசியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லுது. லூசு நான் இல்லடா, நீ தான்டா லூசு, உன்னை பார்லர் அம்மா தான் உன்னை முட்டாளாக்கி பார்லர் அம்மா தான் உன்னை லூஸ் ஆக்கி வச்சிருக்குது அப்படின்னு முத்து சொல்றாங்க. என்ன பார்லர் அம்மா நான் கரெக்டா சொல்றேன்ல அப்படின்னு முத்து சொல்றாங்க. போது முத்து, போனா போதுன்னு கம்மனி இருந்து ஓவரத்தான் ஆடிட்டு இருக்கிற அப்படின்னு ரோகிணி திட்டுறாங்க முத்துவ. ஆண்டி இவர் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிறாரு, எங்க அங்கிள் எங்கேயோ போய் கூட்டிட்டு வந்து எங்க அங்கிளை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ரோகிணி சொல்லுது. அங்கிள் நீங்க இனிமேட்டு இங்க இருக்கக்கூடாது, சீக்கிரம் வாங்க, நான் உன்னை மலேசியாவுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா மாமா இழுத்துட்டு போறாங்க ரோகிணி. நீங்க இனிமேட்டுக்கு எதையும் மறைக்க முடியாது, எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இனிமேட்டுக்கு நீ போய் வாழ்த்திட்டு இருந்தீங்கன்னா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு மீனா சொல்றாங்க. விஜயா ஒரு பக்கம், ஐயோ எனக்கு பைத்தியமே புடிச்சுக்கும் போல இருக்குது, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குது என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. ஏன் டென்ஷன் ஆன எப்படி மொத்தமா கேட்டுட்டு அதுக்கப்புறமா டென்ஷன் ஆகுங்க அப்படின்னு முத்து சொல்றாங்க. இவரு மலேசியா மாமால ஒண்ணும் கிடையாது அப்படின்னு முத்து சொல்றாங்க. அவர் பேர் கூட என்னவோ தான். மனோஜ் அவர் பேர் என்ன அப்படின்னு முத்து கேக்குது. வசீகரன் அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. ஆஹா அதே இல்ல, அவர் பேரு பிரவுன் மணி கறிக்கசா போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு முத்து சொல்லுது. அவரு அந்த ஏரியாவில ரொம்ப ஃபேமஸ், நீங்க வேணா யாரு வேணா போய் கேட்டு பாருங்க அந்த ஏரியாவில அப்படின்னு முத்து சொல்றாங்க. மலேசியா மாமா இப்பயாவது கொஞ்சம் உண்மை சொல்லலாம் இல்ல அப்படின்னு முத்து கேக்குது. இத்தனை வருஷமா குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தீங்களே, இப்பயாவது கொஞ்சம் உண்மையா நடந்துக்கோங்க அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நம்மளை பத்தி விஷயில தெரிஞ்சு அவ்வளவுதான் அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ளேயே பயந்துட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் என்னை மன்னிக்கணும், நான் வந்து ரோகிணியுடைய மாமெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு மலேசியா மாமா சொல்லிட்டு இருக்குது. முத்து சொன்ன மாதிரி என் பேர் வந்து மணிதான், நான் வந்து கறிக்கா சப்த போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு மலேசியா மாமாவே ஒத்துக்கிட்டாங்க. நான் மலேசியாவுக்கு இன்னும் போனதே இல்ல, ரோகிணி ஒண்ணு என்னுடைய அக்கா பொண்ணுல இல்ல அப்படின்னு மலேசியா மாமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் இருந்துகிட்டு, அப்ப நீங்க ரோகிணியுடைய மாமா எல்லாம் இல்லையா அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. நான் ரோகிணியோடைய மாமா எல்லாம் இல்ல, நான் வந்து கறிக்கசா போட்டுட்டு இருக்கிறேன், ரோகிணி பாப்பா தான் என்னை படம் நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு எல்லா உண்மையும் மலேசியா மாமா சொல்லிட்டாங்க. அப்ப மலேசியால எங்க அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரு, செத்து போயிட்டாருன்னு சொன்னதெல்லாம் என்ன உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாங்க. அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, ரோகிணி பாப்பா சொன்னிச்சு நான் சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு மலேசியா மாமா சொல்றாங்க. மனோஜ் இருந்துட்டு, அப்ப ரோகிணி மலேசியால இருந்தெல்லாம் வரலையா, அவ பணக்கார வீட்டு பெண்ணெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாது, அவங்க நடிக்க சொல்றாங்க நான் நடிச்சேன் அப்படின்னு மலேசியா மாமா சொல்லுது. இப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்கிறீங்களே பரவாயில்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேக்குறாங்க.
ரோகிணி பாப்பா என்கிட்ட கெஞ்சி கேட்டுக்குச்சு, என்னுடைய எதிர்காலமே அதில் தான் இருக்குது அப்படின்னு கெஞ்சி கேட்டதுனால தான் கேட்டதால தான் நான் நடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு மலேசியா மாமா சொல்லுது. எல்லாரையும் நீ மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா மாமா கெஞ்சி கேட்குறாங்க. இவர் ஃபர்ஸ்ட் நம்ம ஜெயிலில் பிடிச்சி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜி சொல்கிறாங்க. இவர் சின்ன அக்யூஸ்டு தான் மனோஜி, உன் பொண்டாட்டி தான் மெயின் அக்யூஸ்டு, இவரை போலீஸில் பிடிச்சி கொடுத்தா உன் பொண்டாட்டி தான் மாட்டுவா அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. ரோகிணி பாப்பா நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன்ல, ஒரு பொய் என்னைக்குமே நிலைக்காது, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும்னு நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு மலேசியா மாமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனிமேட்டுக்கு உன் வாழ்க்கையை நீ தாம்மா பார்த்துக்கணும், எல்லாத்துக்குமே இனிமேட்டுக்கு நீ உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா மாமா கிளம்பி போயிட்டாரு. உன்னை நான் நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி ஏமாத்தி இருக்கிற எல்லாத்தையும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பொய், எவ்வளோ நடிப்பு, அவர் சொல்லிட்டு போனதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திட்டிட்டு இருக்கிறாங்க ரோகிணியா. இத்தனை நாளா நீ சொன்னது எல்லாத்தையும் நாங்கள் நம்பிட்டு இருந்தோம், எல்லாத்தையும் முட்டாளா ஏமாத்திட்டு இருந்திருக்கிறல நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க ரோகிணியா. யார்டி நீ, எங்க இருந்தடி வந்திருக்கிற, இத்தனை நாளா நல்ல வேஷம் போட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கிறியா நீ அப்படின்னு விஜய கத்துறாங்க ரோகிணியா. வாயை திறந்து பொய் மட்டும்தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. இல்லண்டி நல்லா பிள்ளை பண்ணல, நல்லா எதுவுமே பண்ணல, பொய் சொல்றாங்க, இந்த முத்து பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்லி என்னை முட்டாளாக்கி இருக்கிறீங்களா அப்படின்னு ரோகிணி பூச்சி இடிச்சு தள்ளி விட்டாங்க விஜயா. ஏதோ ஒன்னு ரெண்டு பொய் சொல்லலாம், இவளுடைய மொத்த வாழ்க்கையுமே பொய்யா இருக்குது, கோவப்படாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. இவளை நான் கூட்டிட்டு வந்த மருமகன் உலகத்திலேயே நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. எவனையோ மலேசியா மாமான்னு சொல்லி கறி கசா போடுறன்னு கூட்டிட்டு வந்து என்னை பணிவிடையெல்லாம் நீ செய்ய வச்சிருக்கிற, சமையல்லாம் செஞ்சு போட்டு இருக்கிறேன் நானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கத்துறாங்க ரோகிணிய. இவன் இனிமேட்டுக்கு இந்த வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பூச்சி அடிச்சிடுறாங்க விஜயா. ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்லிட்டு இனிமேட்டுக்கு இந்த வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான் சொல்லிட்டு ரோகிணி அடிச்சு வெளியே இடிச்சு தள்ளி விட்டுறாங்க விஜயா. இதெல்லாம் ரோகிணியுடைய கனவா இருக்குமா இல்ல நிஜமா இருக்குமான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.